பாராளுமன்ற உறுப்பினர் namalrajapaksa இன்று காலை மல்வத்துப்பட மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரையும் பின்னர் மல்வத்துப்படத்தின் அனுநாயக்கர் நிமுல்குமரி விமலதம்ம தேரரையும் சந்தித்தார். பின்னர் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்கர் வரகாகுட ஸ்ரீ ஞானரத்ன தேரரையும் அனுநாயக்கர் வெடுருவே உபாலி தேரரையும் புதிதாக நியமிக்கப்பட்ட அனுநாயக்கர் நாரம்பனாவே ஆனந்த தேரரையும் சந்தித்தார்.
නාවික හමුදාපතිතුමා උලුගේ මහත්තයා
எமது கடற்படை தளபதி உலுகே தென்ன உள்ளிட்ட போர் வீரர்களுக்கு பெரும் அநீதி இழைக்கப்படுகின்றது.
සාධාරණ
அதை பற்றி உங்களுக்கு தெரிவிக்க நான் இன்று வந்துள்ளேன். 15 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வுகள் தொடர்பாக டயஸ்போராவின் தேவைகளுக்கேற்ப தற்போது செயற்படுகின்றன.
15ක් 20කට කලින් වෙච්ච සිදුවීම් ගැන පොරගේ අවශ්‍යතාවය මත
இது மிகவும் நியாயமற்றது என்பதே எங்கள் நிலைப்பாடு.
කියන එක තමයි අපේ ස්ථාවරය.
ඒවට කවුරු කවුරුත් ඉතින් කියලා
அதுதான், அது தொடர்பில் அநீதி ஏற்படாத வகையில் ஆராய்ந்து செயற்பட வேண்டும். நாம் குறை கூற முடியாது. எதையும் அறியாமல் யார் தவறு யார் சரி என்று கூற முடியாது.
එහෙම අපිට කියන්න බෑ මොකක්වත් දන්නේ නැතුව එහෙම.
කියන්න බෑනේ.
3 தசாப்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தினருக்கு தலைமைத்துவம் வழங்கிய ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா நடத்தப்பட்ட விதம் நினைவிருக்கின்றதா? யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த கௌரவம் சரத் பொன்சேகாவுக்கு கிடைத்துவிடும் என்ற அச்சத்தில் யுத்தத்தின் இறுதி சில வாரங்களில் அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு மேற்கொள்ளப்பட்ட பிரயத்தனம் அண்மையில் வெளிவந்தது.
2009 ජනවාරි 26 වෙනිදා මුලතිව් ඇල්ලුවා.
2009ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் திகதி முல்லைத்தீவை பிடித்தோம்.
එතකොට 27 වෙනිදා ගෝඨාභය මට කතා කරලා කියනවා, සරත් දැන් ඔයා මේක අවුරුදු දෙකමාරක් කරා.
27ஆம் திகதி கோட்டாபய ராஜபக்ச அழைப்பை ஏற்படுத்தினார்.
ඔයාට දැන් මහන්සි නැද්ද?
சரத், நீங்கள் இதனை 2 வருடங்கள் செய்தீர்கள் அல்லவா?
පොඩි විවේකයක් ගන්න අර වවුනියාවේ ඉන්න ජගත් ජයසූරිය කියන මිනිහාට දැන් ඕක බාර දෙන්න ඕන.
உங்களுக்கு தற்போது களைப்பாக இல்லையா?
දැන් මේ අරක අවසාන කොඩිය දාන්න අඩි 3-4යි පයින්න තියෙන්නේ.
சற்று ஓய்வெடுங்கள். வவுனியாவில் இருக்கும் ஜகத் ஜெயசூரி என்பவருக்கு அதனை ஒப்படையுங்கள் என கூறினார்.
ඒ වෙනකොට මේගොල්ලෝ දැනගත්තා ප්‍රභාකරයක් ගන්න අර වවුනියාවේ ඉන්න ජගත් ජයසූරිය කියන මිනිහාට දැන් ඕක බාර දෙන්න ඕන.
இறுதிக் கொடியை ஏற்றுவதற்கு 3-4 அடிகளையே தாண்ட வேண்டியிருந்தது. பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் நிச்சயமாக அளிக்கப்படுவார்கள் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள்.
දැන් මේ අරක අවසාන කොඩිය දාන්න අඩි 3-4යි පයින්න තියෙන්නේ. ඒ වෙනකොට මේගොල්ලෝ දැනගත්තා ප්‍රභාකරන් සහ පිරිස අනිවාර්යෙන් විනාශ වෙනවා කියලා.
இன்னமும் 7-8 கிலோமீட்டர்களை செல்ல வேண்டியிருந்தது.
තව අඩි 3 කිලෝමීටර් 7-8.
அந்த அழிவை தாமதப்படுத்தவே என்னை ஓய்வெடுக்குமாறு கூறினார்.
ඒ විනාශය ප්‍රමාද කරන්න තමයි මට විවේකයක් ගන්න කිව්වේ.
இராணுவ தளபதி பதவியிலிருந்து நீக்குவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சி பயனளிக்காத நிலையில் 2009ஆம் ஆண்டு மே மாதம் யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட சில வாரங்கள் கடந்ததும் மீண்டும் சரத் பொன்சேகாவை இராணுவ தளபதி ஆசனத்திலிருந்து அகற்றுவதற்கு பிரயத்தனம் மேற்கொள்ளப்பட்டது. பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவிக்கு அவரை நியமித்ததன் ஊடாக அப்போதைய ராஜபக்ச நிர்வாகம் அந்த பிரயத்தனத்தில் வெற்றி கண்டது. பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் ஊடாக விசேட அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தே 2009ஆம் ஆண்டு இராணுவ தளபதி பதவியிலிருந்து சரத் பொன்சேகா நீக்கப்பட்டு புதிய பதவிக்கு நியமிக்கப்பட்டார். எவ்வாறாயினும் சில மாதங்கள் கடந்த நிலையில் 2009ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அந்த பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற சரத் பொன்சேகா மக்களோடு இணைந்து ராஜபக்ச முகாமின் எதிர்த்தரப்பு வேட்பாளராக 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் சமரில் களமிறங்கினார். மீண்டும் ஆட்சிக்கு வந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் சரத் பொன்சேகா தமது வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது 2010ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி அவரை இழுத்துச் சென்று சிறையில் அடைத்தது. பதவியில் இருந்து கொண்டே அரசியலில் ஈடுபட்டதாகவும் நிதி மோசடி செய்ததாகவும் இதன்போது அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன. பின்னர் சரத் பொன்சேகா தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு இராணுவ நீதிமன்றம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டதுடன் குற்றச்சாட்டுக்கள் மீதான விசாரணை நடத்தப்பட்டு 3 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அப்போதைய ஜனாதிபதி நீதிமன்ற தீர்ப்புக்கு ஒப்புதல் வழங்கியதை அடுத்து தண்டனை நடைமுறைக்கு வந்தது. 2012ஆம் ஆண்டு சரத் பொன்சேகாவுக்கு விடுதலை கிடைத்த போது அவர் 2 வருடங்கள் சிறை தண்டனையை அனுபவித்திருந்தார். ஊழலையும் வன்முறையையும் பயன்படுத்தி நாட்டையும் மக்களையும் மண்டியிடச் செய்த ஆட்சியாளர்களை மக்களே ஆட்சியிலிருந்து அகற்றினர். சில வருடங்களுக்கு முன்னர் மறைவதற்கு இடமில்லாமல் அலைந்திருந்த விதம் மக்களின் நினைவில் உள்ளது. தீவுகளுக்கு தப்பிச் சென்ற விதம், நாடு நாடாக பாய்ந்து சென்ற விதம் அனைத்தையும் மக்கள் மறக்கவில்லை. நாட்டுக்கும் மக்களுக்கும் விளைத்த பேரழிவே இந்த நிலைமைக்கு வித்திட்டது. மீண்டும் குறுகிய அரசியல் நோக்கங்களை அடைவதற்கு இனவாதத்தை தூண்டி இல்லாத பிரச்சனைகளையும் உருவாக்கி மீண்டும் மக்களிடமிருந்து பாடம் கற்கவா முயல்கின்றீர்கள்? அரசியல் செய்வதாயின் செய்யுங்கள், ஆனால் நீதி மற்றும் சட்டத்துக்கு இடமளியுங்கள். இது அனைவருக்கும் பொதுவானது. மக்கள் கற்பித்த பாடமும் அதுவேயாகும். இதனை யாவரும் நினைவில் கொள்வதே நல்லது.
අපි 2009
2009ஆம் ஆண்டு இராணுவம் 3 திசைகளில் இருந்து புதுக்குடியிருப்பை சுற்றி வளைத்தது. அந்த சந்தர்ப்பத்தில் நாம் மேலும் 10 கிலோமீட்டர்களை செல்ல வேண்டியிருந்தது. இன்னும் 7-8 நாட்களாகும் போது நாம் இதனை முடித்து விடுவோம், அதிகபட்சமாக ஒரு மாதமே செல்லும் என கூறிய போது ஜனவரி 31ஆம் திகதியும் பிப்ரவரி 1ஆம் திகதியும் மஹிந்த ராஜபக்ச போர் நிறுத்தம் வழங்கினார். பாதுகாப்பு பேரவையிடம் நாம் வேண்டாம் என கூறினோம். அதனை ஒருபோதும் செய்ய வேண்டாம் என்றோம். 48 மணித்தியால போர் நிறுத்தத்தை வழங்கினர். எதற்காக போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது? அந்த போர் நிறுத்தத்தின் போது தம்மை சீரமைத்துக் கொண்ட LTTயினர் எம்மை தாக்கினர். நாம் 48 மணித்தியாலம் ஆயுதங்களை கீழே வைத்திருந்தோம். நாம் கட்டளைகளை பின்பற்ற வேண்டும். ஜனாதிபதியின் கட்டளை. இந்த 48 மணித்தியாலங்களில் அவர்கள் எம்மை தாக்கியதால் எனது இராணுவம் சுமார் 5 கிலோமீட்டர் பின்னோக்கி வந்தது. எனது இராணுவத்தினர் சுமார் 500 பேர் உயிரிழந்தனர். அந்த போர் நிறுத்தம் எதற்காக வழங்கப்பட்டது? பிரபாகரன் உள்ளிட்ட தலைவர்கள் தப்பிச் செல்லவே அந்த போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது.
ඒ සටන් විරාමය දුන්නේ ප්‍රභාකරන් සහ නායකයින්ට පැනලා යන්න.